பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்ஹஜ் பிறை 9வது நாள் நமக்கு அரஃபாவுடைய நாள். 10வது நாள் யௌமுன் நஹர், அதாவது ஈதுல் அல்ஹா, உல்ஹியாவுடைய நாள். இப்போ இந்த 9வது நாளுக்கு என்று தனி சிறப்பு இருக்கிறது. இது குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. ஹஸ்ரத் அபு கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சியாமு யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தால் மாலியத்த வ சனத்தல் காபிலா. இது கடந்த வருடம் அடுத்த வருடம் ஆக 2 வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இந்த நோன்பு நோற்றால் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபாவுடைய நோன்புக்கு தனி சிறப்பு இருக்கிறது. குர்ஆனில வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷரின் வஷஃபி வல் வத்திரி, ஒற்றைப்படை இரட்டைப்படை. இந்த வல் வத்திரு ஒற்றைப்படை என்பது அரஃபாவுடைய நாளை குறிக்கும், வஷஃபி இரட்டைப்படை என்பது 10வது நாளை குறிக்கும் என்றும் சில திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் விளக்கம் தருகிறார்கள். இப்ப இந்த அரஃபா நாளுக்கு என்று தனிச்சிறப்பு இருக்கிறது. ஹாஜிகள் அங்கே அரஃபாவுடைய நாளில் அவர்களுக்கு ஹஜ் என்றாவே அந்த அரஃபாங்கிற இடத்துல கொஞ்ச நேரமாவது இருக்கணும். அது இருந்தால் தான் அவங்களுக்கு ஹஜ்ஜே கபூல் ஆகும். அதனால்தான் நோயாளிகளாக இருந்தால் கூட அவர்கள் ஒரு வண்டியில ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போய் அந்த அரஃபாவுடைய இடத்துல ஹாஜிகளை தங்க வைப்பார்கள். அவர்கள் அங்கு இருந்து அல்லாஹ்விடத்தில் அழுது துவா செய்கிறார்கள். அந்த துவாவினுடைய பலனாக, அந்த ஹாஜிகள் கேட்கக்கூடிய துவாவினுடைய பலனாக, அவர்களுடைய இபாதத்தின் பலனாக ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி அள்ளி போட்டுக்கொண்டு விரண்டு ஓடுகிறான். இவர்கள் தூய்மையாகி விட்டார்கள், இவர்கள் பரிசுத்தமாகி விட்டார்கள் என்று. ஹாஜிகளுக்கு அது அங்கே சிறப்பு. நமக்கு இந்த நோன்பு வைப்பது தான் சிறப்பு. ஹாஜிகளுக்கு நோன்பு வைப்பது கடமை இல்லை. ஆனால் ஹஜ்ஜு செய்யாதவர்கள், மற்ற ஊர்களில் இருக்கக்கூடியவர்கள் நாம் இந்த அரஃபா நோன்பு வைப்பது நமக்கு சுன்னத்தாக இருக்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாகவும் இருக்கிறது. எனவே துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்களும் சிறப்புக்குரிய நாட்கள் தான். இந்த நாட்களில் நாம் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், அதிகமாக நஃபில் தொழுக வேண்டும், அதிகமாக இந்த நாட்கள் முழுமையாக 9 நாட்கள் தொடராகவும் பெருமக்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சூஃபியாக்கள், அவுலியாக்கள் எல்லாம் இந்த 9 நாட்களையும் தொடர்ந்து நோன்பு வைக்கிறார்கள். குறைந்தபட்சம் இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு இந்த அரஃபாவுடைய நாளிலாவது நாம் 9வது நாளில், நமக்கு இந்தியாவை பொறுத்த அளவு ஞாயிற்றுக்கிழமை துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவுடைய நாள். எனவே அந்த நாளில் நாம் நோன்பு நோற்று அல்லாஹ்வினுடைய அன்பையும் அருளையும் பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்பினால், இந்த அரஃபாவினுடைய சிறப்பினால் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுடைய எல்லா விதமான ரஹமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் நமக்கு கிடைக்க செய்வானாக. எல்லோருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக்.